பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக என்னென்ன மாதிரியான மதிப்பெண்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது, எந்த மாவட்டம் முதலாவதாக எடுத்திருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை தற்போது நம்ம பள்ளிக்கல்வித்துறை தேர்வுகள் முடிவு இயக்குனர் அவரிடமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சார் வணக்கம் சார். இப்போ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகிருக்கு. எவ்வளவு சதவீத மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க? அது அரசு பள்ளிகளில் எந்த சதவீதம் எடுத்திருக்காங்க சார்?
மொத்தம் 7,60,606 பேர் தேர்வு எழுதி 7,19,196 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 94.56. இதில் முதல் 3 இடங்களில் பெற்றது திருப்பூர், சிவகங்கை, ஈரோடு. அரசு பள்ளிகளில் முதல் 3 இடம் பெற்றது திருப்பூர், அரியலூர், ஈரோடு.
கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் எத்தனை அளவிற்கு இருந்தது? இந்த ஆண்டு அதை விட அதிகமாயிருக்கா? மாணவர்கள் எவ்வளவு பேர் எழுதியிருக்காங்க, தேர்ச்சி எவ்வளவு பெற்றிருக்காங்க சார்?
கடந்த ஆண்டை விட 0.5 அதிகமாக இருக்கு.
மாணவிகள் தேர்ச்சி சதவீதம் எவ்வளவு, மாணவர்களின் தேர்ச்சி சதவீதம் எவ்வளவு சார்?
மாணவியருடைய தேர்ச்சி சதவீதம் 96.44, மாணவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் 92.37, 4.07 மாணவிகள் அதிகமாக தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
இது தேர்தலில் தோல்வி அடைந்த தேர்வில் தோல்வி அடைந்தவர்களுக்கு என்னைக்கு வந்து தேர்வு தேதிகள் அறிவிக்கப்படும் சார்?
நாளை வெளியிடப்படும்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாணவிகள் தான் கூடுதலாக, அதாவது 4.07% மாணவிகள் தேர்வு சதவீதம் அதிகரித்திருப்பதாக தற்பொழுது நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். மாலைமுரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் ஷெலினா.